ஹாய் மக்களே, welcome to our jeevasivan family. ஜீவாசிவனில் வந்து கார்ட்டூன் வீடியோ நான் வந்து போடவே இல்லை, சாரி, மன்னிச்சுக்கிடுங்க. வீட்டில் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருந்தாங்க, நேற்று தான் கிளம்புனாங்க. அதனால தான் வீடியோ போட முடியல. கொஞ்சம் வாய் பார்த்துட்டு இருந்துட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. பண்ணோன்னா நைட்டு பண்ணியிருக்கலாம், நைட்டு முழிச்சிருந்து பண்ண முடியல. ஆள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கூச்சப்படுவேனா, ஸோ அதனால தான் பண்ண முடியல, சாரி. இப்போ அவங்களாம் கிளம்பிட்டாங்க. ஸோ இன்னைக்கு இப்போ தான் வீடியோ ஒன்று பண்ணியிருக்கேன். பண்ணி நான் இப்போ ஒரு மதியத்துக்குள்ளே போட்டு விட்டுருவேன். மதியத்துக்கு மேலே பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணி போடுறேன். ப போட முடியலன்னா சாரி, மன்னிச்சிக்கோங்க, கோவப்படாதீங்க. என்ன பண்ணுது பூனை? ஏ பூனை, ஐயோ ஏதாவது ஒன்று பண்ணிட்டு கிடக்கால. பிரதிமா, நீ தண்ணி செடிக்கு அடித்ததெல்லாம் அங்கே வந்து அடி வா. என் அம்மா தண்ணி கொட்டிட்டியா? ஆமாம் ஆமாம். பூச்சி இங்கே வா பூச்சி, சேட்டை பண்ணாத, செடிக்கு தண்ணி அடிக்க ஆளை பாருங்க. சரி வா மக்களே, வா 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 வா, சீக்கிரம் வா. சரி ரைட்டு. ம் மக்களே சாரி. இது வந்து என்னோட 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 ஃபேவரட் செடி, நான் வச்ச செடின்னு சொல்லுவோம்ல, அந்த செடியில் தான் பாருங்கள். வயலட் கலர் பூ பூத்துருக்கு, பிங்க் கலர் பூ பூத்துருக்கு. இதுவும் பிங்க் தானா? ஆரஞ்சு கலர் பூக்கும்னு பார்க்குறேன், ஆரஞ்சு கலர் பூக்க மாட்டேங்குது. ஸோ இது ஆரஞ்சாக வருமா என்னன்னு தெரில. இதுவும் ஒரு கலர் வருது, ஏதோ ஒரு கலர் வருது, சம் கலர் வந்துகிட்டே இருக்குது. ஸோ என்னோடய ஃபேவரட் பூ இது. பூத்து மூணு நாள் ஆயிட்டு, இன்னுமே இப்போ தான் லைட்டாக வாடுது. மதியம்னால வாடுதா என்னன்னு தெரில. மூணு நாள் ஆயிடுச்சு, இன்னுமே பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் வீட்டில் நான் வச்சுருக்க கார்டன். அப்படியே இங்கே இதில் ஒரு பூ பூத்துருக்கு. இதில் எல்லாம் என்ன மொட்டு வச்சுருக்கு, இன்னும் வரல. கீழே ஒரு மயில் மாணிக்கம் செடி வச்சுருக்கேன். ஸோ இதுதான். அதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் ஐயோ எங்கள் ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுச்சோன்னா அந்த செடி எங்கே தண்ணி ஊற்றுது பாரு, ஐயோ கடவுளே. அப்புறம் இதுதான் வந்து மணி பிளான்ட்.